குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் சேவையை பெற்றுக் கொள்வதற்கு முன்கூட்டியே கால நேரம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டியது இன்று முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதிக எண்ணிக்கையான மக்கள் இன்று குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்திற்கு வந்ததால் அங்கு குழப்பமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் இவ்வாறான நிலைமை ஏற்படுவதை தவிர்க்கும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக குடிவரவு குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் இணையதளத்துக்கு சென்று திகதி மற்றும் நேரத்தை முன்கூட்டியே ஒதுக்கிக் கொண்டு அதன் சேவையை பெற்றுக் கொள்ள வருமாறு பொதுமக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.